அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி பார்க்கும் பொழுது சூரிய கிரகணம் நிகழுதுங்க. சூரிய கிரகணங்கள் அப்படிங்கிறது ஒரு அதிசய வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா வருடத்திற்கு 2லிருந்து 3 முறை நிகழக்கூடியதாக இருக்கும். அது சூரிய கிரகணமாகட்டும், அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணமாகட்டும். சூரிய கிரகணமும் வருடத்திற்கு 2லிருந்து 3 முறை நிகழும். அதே மாதிரி சந்திர கிரகணமும் வருடத்திற்கு 2லிருந்து 3 முறை வரை நிகழும். தற்போது அக்டோபர் 2ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் நிகழுதுங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இந்த ஆண்டுக்கான, அதாவது நடப்பாண்டான 2024வது வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணமாக திகழ்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா முதல் சூரிய கிரகணம் நிகழ்ந்தது. தற்போது இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணமாக வருகின்ற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி நிகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கிரகணங்கள் அப்படின்னு சொன்னாலே அது சுபகாரியம் நிகழ்த்துவதற்கான ஒரு நாளாக கருதப்படுவது கிடையாது. ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு மங்களகரமான நாளாகவும் கருதப்படுவது கிடையாது. ஜோதிட ரீதியாக நாம் பார்த்தோம் அப்படின்னா கிரகணங்கள் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும். 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் அது ஒரு விதமான தாக்கத்தையும் மனித வாழ்க்கையில் சில மாற்றங்களையும் அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். கிரகண நேரங்களில் மனிதர்களினுடைய இயல்பு வாழ்க்கையில் சில மாற்றங்கள் கொண்டு வரலாம். அதாவது மனம் பதட்டமடையும், குழப்பமடையும், தேவையில்லாத சிந்தனைகளை மேற்கொள்வாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகளை கிரகணங்கள் மனித வாழ்க்கையில் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணங்களினுடைய காரணமாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தலாம். சில ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணங்களுடைய தாக்கம் அப்படிங்கிறது நன்மையாக இருக்கும். சில ராசிக்காரர்களுக்கு அது தீமையாக இருக்கும். சில ராசிக்காரர்களுக்கு அது கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அந்த வகையில் நடக்க இருக்கக்கூடிய சூரிய கிரகணமானது 12 ராசிக்காரர்களுக்கு மத்தியிலையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வேறுபடக்கூடிய வகையில் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, நடைபெறக்கூடிய இந்த கிரகணம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. இந்த நேரம் உங்களுக்கு சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில் அமையல. கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய சாதகமற்ற நிலையின் காரணமாக பல்வேறு சவால்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உஷாராக எச்சரிக்கையுடன் செயல்படவில்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை உருவாகலாம். அதே மாதிரி யார் நல்லவர் கெட்டவர் அப்படிங்கிறத அறிந்து கொள்வதிலையும் சில குழப்பங்களும் பதட்டங்களும் ஏற்படதான் செய்யும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியிடச் சூழல் அப்படிங்கிறது சாதகமற்ற நிலைகளில் இருக்குது அப்படிங்கிறதுனால பணியிடத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளிடத்துல தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கோபத்தை குறைத்து நிதான போக்குடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா சூழ்நிலையை தகுந்தவாறு நீங்கள் மாற்றியமைக்க முடியும். இருப்பினும் சில விஷயங்களை நீங்கள் போராடி ஜெயிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரீதியாக மேன்மை அடைந்தாலும் சிறு சிறு உடல் உபாதைகள் அவ்வப்போது தொந்தரவு செய்ய தான் ஆரம்பிக்கும். இதன் விளைவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல வகைகளில் பார்க்கும் பொழுது அனுகூலமற்ற நிலைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை நீங்கள் கொஞ்சம் உஷாராக கடந்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது சாதகமற்ற நிலையில தாங்க இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலையுமே தீர ஆலோசனை செய்து இறங்க வேண்டியது அவசியம். குறிப்பாக பிறர் சொல்லை கேட்டு நடப்பதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் அலுவலகத்தில் பணிபுரிகிறீங்க அப்படின்னா உங்களுடைய அலுவலக சூழல் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சுமை அதிகமாக இருக்க செய்யும். அதாவது வேலை பளு கூடுதலாக இருக்கும். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத டென்ஷன், பதட்டம், கோபம் இவை அனைத்துமே வெளிப்பட ஆரம்பிக்கலாம். ஒரு சில பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டையும் பணியிடத்தையும் சமநிலைப்படுத்துறதுல சிரமங்களை அதிக அளவில் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு இந்த காலம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டிய கட்டாயம் உருவாகலாம். கஷ்டப்பட்டு படித்தால் மட்டுமே உங்களால் தேர்வில் வெற்றி காண முடியும். போட்டி தேர்வுகளில் பங்கு கொள்ளக்கூடிய உங்களுக்கு சில கடுமையான சவால்களும் இருக்கிறது. இருப்பினும் சில விஷயங்கள் காலதாமதமும் ஆகலாம். அதே மாதிரி கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பல வகைகளில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. ஒப்பந்தங்கள் ரத்தாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் உஷாராயிருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்தினுடைய கனிவான பார்வை உங்கள் மீது பட்டாலும் சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படுகிறது. கலவையான சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார நிலைமை மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளலை அப்படின்னா தேவையில்லாத சுமைகளை சுமக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இதன் விளைவாக தேவையில்லாத அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதனால் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தொழிலும் வியாபாரமும் பார்த்தீங்க அப்படின்னா மந்த நிலை நீடிக்கத்தான் செய்யும். மறைமுக எதிர்ப்புகள், மறைமுக எதிரிகளினுடைய தொல்லை நீடித்த வண்ணம் இருக்கும். அப்படிங்கிறதுனால அவர்களிடத்துல கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய எந்த ஒரு திட்டமிடலையும் வெளிக்காட்ட வேண்டாம். யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். அவ்வாறு இருக்கக்கூடிய பட்சத்தில் ஓரளவிற்கு சமாளிக்க முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளையும் அணுக வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய திட்டமிடலை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்களின் மூலமாக அனுகூலங்கள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் அலைச்சலும் பிரச்சனைகளும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். தேவையில்லாத அசதி, உடல் சோர்வு போன்றவை பயணங்களால் ஏற்படலாம். அதே போல தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வதன் மூலமா தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். பாதுகாப்பான பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தொலைதூர பயணங்கள், இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க.
அதே போல் நண்பர்கள் வட்டாரத்தில் சில பிரச்சனைகளும் எழத்தான் செய்யும். நண்பர்கள் விஷயத்தில் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயங்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த காலம் பல போட்டிகளையும் பொறாமைகளையும் கடந்து வர வேண்டியதாக இருக்கும். பல எதிர்ப்புகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று. திட்டமிடாத எந்த ஒரு செயலும் தோல்வியில் முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்க. சிந்தித்து செயலாற்றுங்க. புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ளவில்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டி வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.